Hi hello friends, welcome to Sathya Dinesh channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவில் தாங்க. ஆமாங்க, இது எங்கள் ஊர் பவானி அருள்மிகு செல்லியாண்டியம்மன் கோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவில் என்ட்ரன்ஸில் இருக்க சிங்கத்தை கும்பிட்டு கோயில்குள்ளே போகலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நம்மளோட செல்லியாண்டியம்மனுக்காக ரெண்டு விளக்கு ஏற்றியாச்சுங்க. இதுதான் முன்னாடி இருக்கக்கூடிய தூரி. கோயில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. உள்ளே இருக்க கருவறையில் இருக்க சாமி தெரியுது பாருங்க. கோவில் கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. வாங்க நம்ம உள்ளே போய் சாமியை பார்க்கலாம். இதான் வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. கோவில் ஃபுல்லாகவே இடித்து கட்டிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்குள்ளெல்லாம் விடவே இல்லை. இப்போ தாங்க உள்ளே சாமிக்கு பூஜை பண்ணி உள்ளே போகிற அளவுக்கு விடுறாங்க. அம்மன் எவ்வளோ அழகாக தெரிகிறாங்க பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் ஊர் பவானி செல்லியாண்டி அம்மன். சாமியை நல்லா கும்பிட்டாச்சுங்க. குங்குமம், விபூதி, பூ எல்லாமே வாங்கிட்டு இது வந்து வெளியே இருக்கக்கூடிய உற்சவர் சிலைங்க. ஃபஸ்ட்டு உள்ளே வேலை செஞ்சிட்டு இருந்ததுனால இந்த சிலையை தான் வெளியே வச்சு இதுக்கு மட்டும் பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கோயில் அங்கே உள்ளேயும் விடுறாங்க. இந்த கோபுரம் மேலெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வேலை நடந்துகிட்ருக்கு. பவானியில் ஃபேமஸான இடத்துலையும் ஒன்று இந்த பவானி செல்லியாண்டியம்மன் கோயில் தாங்க. வருஷம் வருஷம் மாசி மாதத்தில் ஒரு மாதம் ஃபுல்லாக இங்கே நோம்பி நடக்கும். இந்த வருஷம் வந்து நோம்பி இல்லை, ஏன்னா கோயில் வேலை செய்கிறதுனால சீக்கிரமாகவே இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோயில் கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மிஷின் வச்சு வேலை செஞ்சிட்ருக்காங்கன்ட்டு. இந்த டென்ட் மாதிரி போட்டிருக்க இடத்துக்குள்ளே தான் அந்த சிலை இதெல்லாம் செதுக்க போகிறாங்க, தூணு அந்த மாதிரியெல்லாம். கோவில் நோம்பி போடும்போது இந்த இடம் ஃபுல்லாக கடை போட்டிருப்பாங்க. அந்த சைடில் ஒரு கிரவுண்டு இருக்குங்க, அது ஃபுல்லாகவே தூரியெல்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாக விழா நடக்கும். இந்த கோவிலோட ஸ்பெஷலே சாமியுடைய கருவறைக்குள்ளே போய் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சாமிக்கு மஞ்சள் நீர் ஊற்றுவாங்க. அதுதாங்க இங்கே ரொம்பவே ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.